ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்கையிலே வெள்ளி மலை சிவபெருமானே உன் திருவடிகள் போற்றி போற்றி. மண்ணில் பிறந்தார் பெரும் பயன்மதி சூடும் அண்ணலார் அடியார்தனை அமுது சேவித்தல் கண்ணினால் அவர் நல்விழா ஒளிவு கண்டார்தல் உண்மையாமெனில் உலகர் முன் வருகன உரைப்பார் யாமே. அண்டர் நாயகனை தொண்டர் உள்ளத்தில் அமுது செய்ய பணித்துள்ளீர். அடியார்களும் திரு அமுது கொண்டு வந்துள்ளோம். வெள்ளியம்பலத்தரசே திரு அமுது கொள்ள வேண்டும். அகரம் ஆயினும் அந்தணர் தீயினும் சிகரம் கோபுரம் ஆயிரம் செய்து முடித்தலும் பரமசிவ சக்தி முருகன் அடியார்களுக்கு அமுதளிப்பதற்கு நிகரில்லை. இறைவா வெள்ளியம்பலத்தரசே திரு அமுது கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
புலியர்கான் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆலினிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி. வாலி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஒளி மலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. வேடியதனொரு குமை கோலமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு வடிவினர் வயல் வலிவலம் முறை இறையே. நன்கடம்பனை பெற்றவள் வங்கினான் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பாதே. ஐயுங்கிளியும் தவும் தவங்கிளியும் மையும் பாவா வாழை பரமேஸ்வரி பஞ்சாட்சரி ஆனந்த ரூபிணி மனோன்மணித்தாயின் திருவடிகள் போற்றே போற்றி. மறைவுடையாய் தோல்முனையாய் வாசடை மேல் வளரும் விரைவுடையாய் பிஞ்சகனே என்றுனை வேசி நல்லால் குறைவுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறைவுடையார் இடர்நிலையாய் நெடுங்களமே அவனே. பெயரே தோழி வங்கன் விட முண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரோ திங்கள் கங்கை முடிமேலணி என் உளமே புகுந்ததனால் ஞாயிறோ திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் மூடனே ஆசரோ நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இடறினும் தளரினும் எனதுரு நோய் தொடரின் உனகலல் தொழுதெழுவேன் கடல் தனிலமுதொடு கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லை அதுவோ உனதின் அருள் ஆவடு துறையாரானே. சொற்றுணை வேதியன் சோதி மாணவன் ஒற்றுணை இருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை போட்டியோர் கடலில் வாச்சினும் நற்றுணை யாவது நம சிவாயவே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் மேலும் இப்புமிசை என் அன்பு அழைக்குமாறே கண்டேன் முற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே பாஷ மலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே பேச பெரிதும் இனியாய் நீயே பிறனாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையாரகநாத சம்பற்சோதியே. பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலால் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து வளவினைகள் வார வண்ணம் சித்தவளம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளிவார் யார் பெறுவார் அச்சோவே. மன்னுக தில்லை வளர்க நம்பத்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் முகமுக்கள் விரிந்து பின்னை விரவிற்க நெறிதந்த வித்தற்கு வல்லாண்டு குருதுமே. சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அவனோடொப்பாரிங்கு அவரும் இல்லை புவனம் கடந்து அன்றே பொன்னொளி மின்னும் தவண சடைமுடி தாமரையானே. பிறந்து மொழி பயின்றே விண்ணெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் இறந்திகழும் விஞ்ஞான் கண்டத்தே வானோர் பெருமானே விஞ்ஞாண்டு தீர்ப்பதே என்னிடரே. பிறவாத இன்ப அன்பு வேண்டுவென் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் வேண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் என்றும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அறவாணின் நாடும் போதும் அடியின் கீழ் இருக்க என்றார். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேனிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். தாதாவை போலே தயவு கொடுப்பவள் வேதாகமத்தின் விஞ்ஞானமே பொருள் ஆதார சக்தி அரிய மனோன்மணி மாதாவை நெஞ்சினில் வைத்து வாழ்த்தி வணங்குவோமே. ஆகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே உழைத்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாய் எங்கே அமர்ந்தாய் போற்றி, அரங்கம் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாய் எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. என் கைலை வெள்ளிமலை சிவபெருமானே உன் திருவடிகள் போற்றி போற்றி. கற்பனை கடந்த ஜோதியே கருணையே உருவமாகி கற்பகம் போல்வழி கருவறை சிவத்தின் மேலாம் சித்தனாய் உருவாம் திரு சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் செய்யும் பூங்குழல் போற்றி போற்றி, பூங்குழல் போற்றி போற்றி. திருவா தருவா இறைவா போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
இறங்கினா தான் தெரியும், இறங்கினா தான் தெரியும்.
மரகத குன்றுமேல் வெள்ளிமலைக்கரசாய் வீற்றிருக்கும் செவ்வுரத்தரசே, உம்மால் படைத்தும் காத்தும் அழித்தும் அருளும் இருக்கின்ற மண்ணில் இருக்கின்ற எல்லா உயிர்களையும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வம் தந்தரல வேண்டும். இறைவா, இன்று உன்னை காண வந்திருக்கும் அடியார்கள் அவர்கள் வேண்டும் நல்வரங்களை எல்லாம் தந்தரல வேண்டும். இறைவா, நீர் படைத்த வையகம் நீடுக, மாமலை மன்னுக, மெய் விரும்பி அன்பர்தம் விளங்குக, சைவ நெறிதான் தலை தோங்குக, தெய்வ வெண்திருநீர் சிறக்கவே. சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
தன்னார் மதியும் தளர்வாளரவும் தடில தனியும் தலைவா சரணம்.
மன்னாரிசையும் வகைமான் குரலும் வள செஞ்ச விநாயகனே சரணம். பெண்ணாய் உமையும் ஆனாய் நீயும் இணையும் திருமேனியனே சரணம். விநாடவரும் மன்னவரும் பணியும் வெள்ளியங்கிரி மலை நாயகனே சரணம் சரணம் சரணம்.